ஒருவர் என்று அழைக்கக்கூடிய ரப்பை ஒருவனாக ஏற்கக்கூடிய இந்த தூதரையா நீங்கள் கொலை செய்ய ஆசைப்படுகிறீர்கள் என்று அவர்களை குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக எச்சரித்தார்கள். தாயிஃபுடைய பயணம் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய இறுதி நேரம் வரை அவர்கள் நினைவு கூர்ந்த சோகத்தில் கஷ்டத்தில் ஒரு நிகழ்வு தாயிஃப். அல்லாஹுடைய தூதரை மக்காவாசிகள் புறக்கணித்ததற்கு பிறகு தாயிஃப் வாசிகளாவது என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்களுடைய உயர்தர குடும்பத்தை சந்திப்பதற்காக ரசூலுல்லாஹ் செல்லுகிறார்கள். சென்று அந்த மூன்று தலைவர்களையும் சந்திக்கிறார்கள். மூன்று தலைவர்களும் சொன்னார்கள், முஹம்மதே, உமக்கு வேறு இறைவன் உம்மை தவிர வேறொருவரை அனுப்புவதற்கு வேறொருவரை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கவில்லையா? உம்மையா ரசூலாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் என்று அல்லாஹுடைய தூதரை அவர்கள் விரட்டினார்கள். சோகத்தில் அல்லாஹுடைய தூதர் தாயிஃபிலிருந்து கிளம்பக்கூடிய நேரத்தில் வாலிபர்களை கொண்டும் சிறுவர்களை கொண்டும் கல்ல கல்ல கல்லால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அடித்தார்கள். அவர்கள் தாக்கினார்கள். அல்லாஹுடைய தூதருடைய முகமெல்லாம் இரத்தமானது, உடலெல்லாம் இரத்தமானது, காலுறைகளை அவர்களால் கலட்ட முடியவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய இயலாமையை குறித்து பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் மலக்கை அனுப்பினான். நபியே, நீங்கள் கட்டளையிடுங்கள், உங்களுடைய ஒரு வார்த்தை போதும், இந்த தாயிஃப் வாசிகளை இரண்டு மலைகளுக்கு இடையிலே வைத்து அல்லாஹ் நெருக்கி விடுகிறான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அவர்களை தவிர இந்த வார்த்தையை இந்த உலகத்திலே உச்சரிப்பதற்கு யாரும் அவர்களுக்கு முன்னாலும் இல்லை, அவர்களுக்கு பின்னாலும் பிறக்கப் போவதில்லை. அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் இந்த தௌஹீதை ஏற்றுக்கொண்டு வாழ்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இரண்டு ஆண்டுகள் குறைஷிகளால் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். அவர்களுடைய வயிறுக்கு அவர்களுடைய வயிற்றில் சப்தங்கள் கேட்கும் அளவிற்கு, அவர்களோடு ஈமான் கொண்டவர்களுடைய குழந்தைகளுடைய கதறல் சத்தம் கேட்கும் அளவிற்கு, ஆட்டின் புழுக்கைகளை அவர்கள் சாப்பிடும் அளவிற்கு மக்காவிலேயே இரண்டு ஆண்டுகள் வியாபார தொடர்பில் இருந்து, உறவின் தொடர்பில் இருந்து அல்லாஹுடைய தூதர் சொந்த ஊரிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். சொந்த ஊரிலிருந்து விரட்டடிக்கப்பட்டார்கள் குறைஷிகளால், காபிர்களால். சஹாபாக்களுடைய அபிசீனியாவுடைய முதல் ஹிஜ்ரத், சஹாபாக்களுடைய அபிசீனியாவுடைய இரண்டாவது ஹிஜ்ரத், சஹாபாக்களுடைய மதீனாவுடைய ஹிஜ்ரத், இதுவெல்லாம் இயற்கையாக நடந்ததா? இவற்றையெல்லாம் ரசூலுக்கு அல்லாஹ் கொடுத்த போது, இவற்றையெல்லாம் ரசூலை ஈமான் கொண்ட தோழர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த போது, நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற சோதனைகளில் இருந்து நீக்குவான் என்று நினைப்பது எம்மாத்திரம். மின்ஹும் பிலால், அவர்களில் உள்ளவர்தான் பிலால். சுடுமணலில் சூடு காட்டப்பட்டார் பிலால். அஹத் அஹத், என்ன எனக்கு தௌஹீதை சொல்லுவதற்கு வேறொரு வார்த்தை தெரிந்தால் அதையும் சொல்லுவேனே தவிர வரக்கா இப்னு நௌஃபலே என்னை கடந்து சென்று செல்கிறீர், இவனுடைய சோதனையால் வேதனையால் ஒருபோதும் இந்த வார்த்தையை நான் மறுத்துவிட மாட்டேன் என்று பிலால் சொன்னார். சுமையா, யாசிர், அம்மா ரலியல்லாஹு அன்ஹும் சப்ரன் ஆலு யாசிர்.
சப்ரன் ஆலு யாசிர். ரசூலுடைய முன் ரசூலுடைய கண்களுக்கு முன்னால் அந்த மூவரும் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஒரு பெண் கணவனுக்கு முன்னால், மகனுக்கு முன்னால் சோதிக்கப்படுகிறாள். அந்த சோதனையின் காரணமாக வேதனை அதிகமாகி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தௌஹீதில் நிலையாக இருந்து அவருடைய எஜமானருக்கு மாறு செய்வதுடைய கோபத்தின் காரணமாக ஈட்டியை கொண்டு அவர்களுடைய பிறப்புறுப்பில் குத்தப்பட்டு இந்த உலகத்தில் அல்லாஹுடைய தீனுக்காக ஒரு பெண் ஷஹீதானார்கள். சப்ரன் ஆலு யாசிர். அந்த குடும்பத்தார்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி, பொறுமையை கையாளுங்கள் யாசிரின் குடும்பத்தார்களே, யாசிரின் குடும்பத்தார்களே, பொறுமையை கையாளுங்கள். நீங்கள் செல்லக்கூடிய இடம் சொர்க்கம், நீங்கள் படைக்கப்பட்டது அதற்காக, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது அதற்காக. ஹப்பாப் ஓடி வருகிறார். யா ரசூலல்லாஹ், எங்களுடைய சிரமத்திற்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய மாட்டீர்களா? நெருப்பில் படுக்க வைத்து எங்களை சோதிக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதரே. ஹுபைப் வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படைக்கு வழிகாட்டுவதற்காக அனுப்பிய போது ஹுபைபை சிறைபிடித்தார்கள். ஹுபைபிடத்திலே ஒரே வார்த்தை சொன்னார்கள், ஹுபைப், உன் தூதர் நீ நிற்கக்கூடிய தூக்கு மேடையில் நிற்பதாக கற்பனை செய், உம்மை விடுதலை செய்கிறேன். ஹுபைப் சொன்னார்கள், என் தூதர் அவருடைய வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய காலில் ஒரு சின்ன முள் தைப்பதை கூட என் மனம் தாங்காத போது என் தூதர் இந்த தூக்கு மேடையில் நிற்பதை கற்பனை செய்வதை விட நான் மரணிப்பது மேல், என்னை மரணமாக்கிக் கொள்ளுங்கள் என்று ஹுபைப் சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகம் சோதிக்கப்பட்ட காட்சிகளை, அவர்களுடைய தோழர்கள் சோதிக்கப்பட்ட காட்சிகளை, வறுமையை கொண்டு, பசியை கொண்டு, நெருக்கடிகளை கொண்டு, குடும்ப இழப்புகளை கொண்டு, உறவுகளின் பிரிவை கொண்டு, வறுமையால் பசியால் ரசூலுல்லாஹ் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சஹாபாக்கள் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம், இந்த வரலாறுகளை எல்லாம் படித்து பார்த்தாலே எமது எமது கண்களுக்கு முன்னால் வரக்கூடிய சோதனைகளை பார்க்கும் போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மை தயார்படுத்துகிறான், அல்லாஹ் எம்முடைய ஈமானை புதுப்பிக்க விரும்புகிறான், அல்லாஹ் எம்முடைய கலிமாவை உயர்த்த விரும்புகிறான். இந்த எதிர்ப்புகளின் மூலம், இந்த விமர்சனங்களின் மூலம், இந்த அடக்குமுறைகளின் மூலம் அல்லாஹ் எம்மை பலப்படுத்தி எம்மை சொர்க்கத்திற்காக, நரகத்திலிருந்து எம்மை பாதுகாக்கக்கூடிய, ரப்புக்கு உதவி செய்யக்கூடிய, அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் நம்மை உருவெடுக்க ஆசைப்படுகிறான் என்றுதான் ஒரு முஃமின் அதை நம்புவானே தவிர, சோதனைகளை கண்டு, சிரமங்களை கண்டு, எதிர்ப்புகளை கண்டு, விமர்சனங்களை கண்டு, அடக்குமுறைகளை கண்டு ஒருபோதும் ஒரு முஃமின் ஏன் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், அல்லாஹ் ஏன் என் சமூகத்தை இவ்வளவு சிரமத்திலே ஆளாக்குகிறான், ஏன் அல்லாஹ் இதை பார்த்தும் அல்லாஹ் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்ற வார்த்தைகளை ஒருபோதும் ஒரு முஃமின் உச்சரிக்க மாட்டான். அவர்களுக்கு எல்லோ அவர்கள் எல்லோருக்கும் தான் அல்லாஹ் குர்ஆனிலே ஒரே வசனத்தின் மூலமாக பதில் சொல்கிறான். வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநீதம் செய்யக்கூடியவர்களுடைய அநீதத்தை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். வெறும் அல்லாஹ் பார்த்தும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்று ஒருபோதும் எண்ணிக்கொள்ளாதீர்கள். கண்கள் பிதுங்கக்கூடிய நாள் வரை அல்லாஹ் அவகாசத்தை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அவகாசத்தை கொடுத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நம்மை பலப்படுத்துவானாக. அல்லாஹ் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்துவானாக. அல்லாஹ் நம்முடைய சிரமங்களிலிருந்து அல்லாஹ் எப்படி சஹாபாக்களை பத்ரின் மூலமாக, ஹுனைனின் மூலமாக, அஹ்ஸாபின் மூலமாக, முஅத்தாவின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலப்படுத்தினானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானையும் அல்லாஹ் அவனுடைய உதவியை கொண்டு பலப்படுத்துவானாக. இரண்டாவது அம்சம், சோதனைகள் இயற்கையானது. சோதனைகள் இந்த உலகத்திலே எல்லா சமூகத்திற்கும் அடுக்கடுக்காக இறுதி காலம் நெருங்கும் போது இயற்கையாகவே அதிகம் அதிகமாக வானில் வானில் தெரியக்கூடிய நட்சத்திரங்களை விட அதிகம் அதிகம் இந்த சோதனைகளால் இந்த சமூகம் தாக்கப்படும் என்பது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு முன்னால் கூறிய நற்செய்திகள். இரண்டாவது, அல்லாஹ் முஃமின்களுக்கு வெற்றியை வாக்களிக்கிறான். அல்லாஹ் முஃமின்களுக்கு உயர்வை வாக்களிக்கிறான். குர்ஆன் சொல்கிறது, வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். அல்லாஹ் அவனுடைய வாக்குறுதியை மீறுவானா? கேட்கிறேன் கேள்வி. அல்லாஹ் அவனுடைய வாக்குறுதியை மீறுவானா? வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு உதவி செய்வது, வெற்றியளிப்பது அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொண்ட கடமை. வலா தஹினு வலா தஹ்சனு, சஞ்சலமடையாதீர்கள், கவலை கொள்ளாதீர்கள். அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் நீங்கள் முஃமின்களாக வாழ்ந்தால். வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத்தி, ஈமான் கொண்ட முஃமின்களுக்கும் ஆண்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களிக்கிறான். அவர்களை இந்த பூமியில் பிரதிநிதிகளாக அல்லாஹ் ஆக்குவான். இதற்கு முன்னால் இருந்த சமூகத்தில் அவர்களை எப்படி அல்லாஹ் ஆக்கினானோ அது போன்று அவர்கள் விரும்பக்கூடிய தீனை, அவர்கள் பொருந்திக் கொள்ளக்கூடிய தீனை கொண்டு அல்லாஹ் அவர்களை இந்த பூமியில் நிலையாக்குவான். وَلَيُبَدِّلَنَّهُمْ மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னன். அந்த பயத்திற்கு பிறகு அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தில் அமைதியை தருவான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லயப்லுகன்ன ஹாதல் அம்ர், அல்லாஹ் இந்த கட்டளையை முழுமையாக்கியே தீருவான். பகலும் இரவும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்பையும் எந்த ஒரு குடிசை வீட்டையும் தாழ்வான வீட்டையும் அல்லாஹ் விடமாட்டான், அதற்குள் இந்த மார்க்கம் நுழையாத வரை. ஹப்பாப் ஓடி வந்த போது, யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா? அல்லாஹ்விடத்திலே உதவி செய்ய மாட்டீர்களா? உதவி கேட்க மாட்டீர்களா? எங்கள் நிலைமைக்காக அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்த மாட்டீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் முன்னால் இருந்த சமூகத்தின் சோதனையை ஹப்பாபிற்கு கூறிவிட்டு சொன்னார்கள், ஹப்பாப், வல்லாஹி வல்லாஹி லயுத்திம்மன் அல்லாஹு ஹாதல் அம்ர். ஹப்பாப், அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தின் நிலையை அல்லாஹ் பூரணமாக்கியே தீருவான். சன்னாவிலிருந்து ஹதரமௌத் வரை ஒருவர் பயணம் செய்வார், அவர் அல்லாஹ்வை தவிர எதையும் பயப்பட மாட்டார். வலாக்கின்னக்கும் தஸ்தஅஜிலூன். அந்த அமைதியை அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஏற்படுத்துவான். ஆனால் ஹப்பாப், நீங்கள் அவசரப்படுகிறீர்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாக்குறுதிகள் அது. அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உயர்த்தியே தீருவான்.